ஸோ ஹாய் காய்ஸ், இப்போ வந்து என் அருமை காதலனோட எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். எந்த சீனை நம்ம முடிச்சிருப்போம்னா, எல்லாருமே லைக் பண்ணிடுங்க, யாருமே லைக் பண்ண மாட்டேங்க. ஸோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ளே போவோம். தியாங் காதில் வந்து ஸ்டெல்லா அப்படின்ற மாதிரி நேம் சொல்லியிருப்பாப்ப நம்ம ஜங்குக்கு. ஸோ அதுலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். சொன்னோன்னே தியாங் வந்து ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிருவான். ஏன் ஜிகே, ஏன் என் மேலே உனக்கு இவ்வளோ வெறுப்பு, ஏன் என்னால் வந்து இதை ஜீரணிக்கவே முடியல ஜேகே, நீ வேறு பொண்ணோட இருந்ததை போய் என்ன நினச்சி வேறு பொண்ணை நினச்சி நீ ஏன் கூட இருந்திருக்கேல்ல அப்படின்னு வச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுவான். அழுதுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நேராக நம்ம வந்து சோகமாக இருந்தால் யார்கிட்ட சொல்லணும்னு தோணும், நம்ம ஃப்ரெண்டுகிட்ட தானே சொல்லணும்னு தோணும். ஸோ அவன் வந்து ஜிமின் கால் பண்ணுவான். ஜிமின் வந்து என்ன டே யாரும் கால் பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப, இந்த மாதிரி நான் உன்கிட்ட பேசணும்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப, நானும் சுவாவும் அவுட்டிங் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த டயத்துலையான்றப்ப, ஆமாம் நாங்கள் இந்த டயத்தில் வந்து அவுட்டிங் வந்துட்டோம், லாங் ட்ரைவ் போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஜிம்மின்னு சொல்ல வாட்டியும், சரி நீ வந்து கண்டினியூ பண்ணு அப்படின்றப்ப, என்னடா ஏதாச்சும் ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரி நம்ம ஜிம்மின்னு கேட்பாரு. அதெல்லாம் இல்லைடா, நீ வந்து கண்டினியூ பண்ணு, நான் வந்து ஜின்னிட்ட போய்க்கிறேன், ஜின்னிட்ட போய் நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப, சரிடா பார்த்துருடா அப்படின்ற மாதிரி நம்ம ஜிம்மின்னு சொல்லிடுவார். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஜின்னுட்ட தான் நேராக போவான், கதவை தட்டுவான். இங்கே யார் கதவை தட்டுப்பட்டு என்ன டே இனி யாரோ வந்திருக்க அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு கேட்பாரு. சின்ன பார்த்த செகண்டே கட்டி பிடிச்சி அவ்வளோ கதறி கதறி அழுவார். ஜின்னுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். டே டே என்ன ஆச்சு டே அப்படின்ற மாதிரி மெதுவாக காதுகிட்ட வந்து கேட்பாரு. அப்போ தான் உட்கார வச்சுட்டு கேட்பாரு நம்ம ஜின்னு. அப்போ தான் நம்ம டே வந்து சொல்லுவார், இந்த மாதிரி இவன் வந்து வேற யாரோட அஃபரில் இருக்கான்னு நினைக்கிறேன் ஜேகே, இந்த மாதிரி என்னோட இருந்துட்டா அந்த பொண்ணு பேரை சொல்லிட்டான், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஜின், நான் என்ன பண்ணேன் அவனுக்கு அப்படி, ஏன் என் மேலே உனக்கு இவ்வளோ வெறுப்பு, 3 வருஷம் என்னை ஒரு கிஸ் கூட பண்ணதில்லை, நேற்று தான் இன்டிமேட்டாக, நேற்று இல்லை இன்னைக்கு நைட்டு தான் இன்டிமேட்டாக இருந்தோம், பார்த்தா இன்னைக்கு நைட்டே அவன் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டான், என்னால் இது சத்தியமாக முடியலை, என்னால் இந்த பெயின்லேருந்து வர சுத்தமாக முடியலைன்ட்டு கதறி கதறி உட்காந்து அழுவான். ஜின்னுக்கு வந்து எப்படி தேவை தேத்தம்னே தெரில. ஸோ ஜின்னு வந்து சரிடா ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம், நீ போய் நார்மலாக எப்பயும் போலயே பேசு, இதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்காத, கொஞ்சம் கொஞ்சமாக அவனை மாற்று. கிட்டத்தட்ட 3 வருஷம் ஜின், 3 வருஷம் நான் அவனோட இருந்துட்டேன், அவன்கிட்ட இருக்கிற எல்லா லவ்வையும் கொடுத்துட்டேன் அவனுக்கு, ஒரு ஒய்ஃபை என்னென்ன பண்ணுமோ அது எல்லாமே பண்ணிட்டேன், இதுக்கப்புறமும் நான் என்ன பண்ணேன் சொல்லு, அவன் வந்து என்கிட்ட வர்ற மாதிரியே இல்லை, வேற பொண்ணு நினச்சி தான் இன்னைக்கு என் கூடயே இருந்திருக்கான், அதை நினைக்கிறப்ப எனக்கே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிடான். இதுக்கப்புறம் நான் ஜேகே கிட்ட போகல அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான்.
ஜின்னுக்கு வந்து என்ன சொல்லனே தெரியாது. இருந்தாலும் அவனோட ஹஸ்பண்டுடா, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வரும், அதை நம்ம தான் பேசி தீர்த்துக்கணும், மெச்சூராக ஹேண்டில் பண்ணி இந்த ப்ராப்ளத்தை அப்படின்ற மாதிரி சொல்லிருப்போம். என்னால் முடியலை ஜின், என்னால் சுத்தமாக முடியலை. 3 வருஷம் கிட்ட என்கிட்ட வந்திருக்கான். அது வந்தோடனே இன்னொரு பொண்ணு பேரை சொல்லிட்டு நினச்சி என் கூட இன்டிமேட்டாக இருந்தால் எனக்கு எப்படி இருக்கும், என்னால் சத்தியமாக முடியலை, நான் டிவோர்ஸ் வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம டே சொல்லிடுவோம். டே சொல்கிற பார்த்துட்டு ஜின்னுக்கு ரொம்பவே ஷாக் ஆகும். ஜின்னு வந்து நினச்சிருக்க மாட்டான் டே இந்த அளவுக்கு வந்து ஹேர்ட் ஆகிருப்பான்ட்டு. சரி மாற்றிடலாம் தேத்திடலாம் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருந்திருப்போம். இந்த அளவுக்கு இது பண்ணாட்டியும் ஜின்னுனாலையும் எதுவும் சொல்ல முடியாது. சரிடா உனக்கு என்ன தோணுதோ நீ அதை பண்ணு, உனக்கு சப்போர்ட்டிவாக நான் எப்பயுமே உன் கூட இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஜின் சொல்லிடுவார். டேவுமே சரி ஓகே அப்படின்ட்டு ஜேகே வீட்டுக்கு போயிருக்க மாட்டான். ஆனால் என்ன பண்ணியிருப்பான், மறுநாள் காலையிலக்குள்ளே டிவோர்ஸ் பேப்பரை ரெடி பண்ண சொல்லிடுன்ட்டு ஜின்னுட்ட சொல்லிட்டு நைட்டு நான் ஒரு எப்படி சொல்ல ஒரு 5 o'clock அந்த மாதிரி ஆயிருக்கும், ஈவினிங் டைம் தான். ஸோ சாரி மார்னிங் டைம் தான். ஸோ அதனால் என்ன பண்ணியிருப்பான், போயிடுவான். போய் நான் போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், என்னால் சுத்தமாக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு டே வந்து ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டு ஜின்னு வந்து அந்த டிவோர்ஸ்க்கான அந்த பேப்பர் எல்லாமே காலைலக்குள்ளே நம்ம ஜேகேக்கு போகணுன்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பான். ஜேகே வந்து டே போகிறத பார்த்துருப்பான். ஏன்னா ஜேகே வந்து ஃபுல்லாலாம் ரொம்பலாம் குடிச்சு ரொம்ப ஒரு மாதிரியெல்லாம் இருக்க மாட்டான். வேணும்னே தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பான். டே வந்து கஷ்டப்படணும், அதை பார்க்கணும், அதை ரசிக்கணுன்றக்காண்டி நம்ம ஜேகே வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பான். ஸோ அதனால் முழிச்சு பார்த்துருப்பான் டே வெளியே போகிறத. ஸோ மார்னிங் பார்த்தா டிவோர்ஸ் பேப்பர் வந்து நம்ம ஜேகே அப்போ தான் எந்திரிச்சு முழிச்சிட்டு வந்திருப்பான். ஸோ காலிங் பெல் அடிக்குதேன்ட்டு ஓப்பன் பண்ணி கேட்குறப்ப ஒரு கொரியர் பாய் தான் அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த இதை அப்போ தான் எந்திரிச்சு வாசித்து பார்த்துருப்பான். பார்த்தா டிவோர்ஸை பார்த்தோன்னே அவனுக்கும் ரொம்பவே ஷாக் ஆயிரும். ஜங்குக்கு வந்து இவன் வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு போவான் அப்படின்னா நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான். சண்டை போட்டு போவான், கொஞ்ச நாள் கழிச்சு வந்துடுவான் அப்படின்னா. ஏன்னா ஜேகே வந்து மோஸ்ட்லி சாரி நம்ம டே வந்து மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் இருப்பான். சண்டை போடுவான், பட் வீட்லேயே தான் இருப்பான், வேறு எங்கேயும் போக மாட்டான். ஆனால் இந்த தடவை தான் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான். அவன் சண்டைலாம் போடல, எதுவுமே பேசல டே, அதே அமைதியாக போயிட்டான். ஸோ ஜங்குக்குனால இவன் டிவோர்ஸ் கேட்டதை வந்து எப்படி சொல்ல, அவன் வந்து அப்சர்வ் பண்ணவே முடியலை. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஜங்குக்கே ஒரு மாதிரி ஆயிடுவான். நான் சைன் போட்டு கொடுத்தா தானே நீ என்னை விட்டு போவ, நான் உன்னை விட்டு ஒன்றும் அவ்வளோவா போக முடியாது அப்படின்ற மாதிரி ஜங்குக்கு நினச்சிக்கிடுவான். ஸோ நீ நேரில் வரணும்டா அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு ஜின்னுக்கு கால் பண்ணுவான். ஜின்னு கால் பண்ணுறப்ப ஜின்னுமே அட்டன் பண்ணி டிவோர்ஸ் பேப்பர் வந்துச்சே நீ சைன் பண்ணியா அப்படின்ற மாதிரி ஜின்னு கேட்பான். எதுக்கு டேவை நீ உன் பக்கத்தில் வச்சுக்க போறியா அப்படின்ற மாதிரி ஜிக்கு வந்து ஒரு மாதிரி நக்கலாக கேட்பான். அதுக்கு வந்து ஜின்னு சொல்லுவான், இங்கே பாரு ஜங்குக், அவனுக்கு வந்து உன்னை பிடிக்கல, அவன் டிவோர்ஸ் கேட்டு உனக்கு அனுப்பிட்டான், ஸோ நீ டிவோர்ஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். எதுக்கு உனக்கா உனக்கு எதனா அஃபேர் இருக்கா அப்படின்ற மாதிரி ஜேகே வந்து இப்படிலாம் கேட்டுருவான். இதை கேட்குற டேயாங் ஸ்பீக்கரில் தான் நம்ம ஜென்னு போட்டிருப்பான். ஸோ இதை கேட்குற டேயாங்க்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுவான், அவன் ஃபோனை வந்து வாங்கிட்டு அவன் பேச ஆரம்பிச்சான், டேவே பேச ஆரம்பித்தான். இங்கே பாரு என்னால் சத்தியமாக முடியலை, எனக்கு உங்ககிட்ட டிவோர்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான்.
என்னால் சத்தியமாக உனக்கு டிவோர்ஸ்லாம் தர முடியாது, உங்கள் அப்பா சொத்து பூரா என்கிட்ட தான் இருக்குது, ஸோ சொத்துக்காகவாச்சும் நீ என் கூட இருந்து தான் ஆகணும், எல்லா நேமும் எல்லாவோட டாக்குமெண்ட்லையும் நான் என்னோட நேமில் மாற்றிட்டேன், ஸோ நீ வந்து கண்டிப்பாக நீ என்னோட மட்டும் தான் இருந்தாகணும் அப்படின்றப்ப நீ எல்லாமே வச்சுக்கோ, பட் எனக்கு நீ தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜேகே நம்ம டே வந்து காலை கட் பண்ணிட்டு போயிடுவானா. அவ்வளோதான். ஜங்குக்கு அப்படியே வெறியாகுது. ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டான். உடச்சிட்டு எப்படி நீ என்னை விட்டு போகிறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பான். ஆனால் டேக்குடான்னு சுத்தமாக முடியல. ஒரு மாதிரி ரொம்ப வந்து உடஞ்சி அழுக ஆரம்பிச்சிருவான் டே. ஸோ இங்கிட்டு ஜங்குக்கு தான் காட்டுறாங்க. ஜங்குக்கு வந்து இதுக்கப்புறமும் நான் இவன் வந்து என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஜின்னு வீட்டுக்கே போக ஆரம்பிச்சிடும். போயிட்டு ஜின்னு வீட்டில் இருந்து கதவை தட்டுறப்ப அந்த மாதிரி ஜேகே வந்திருக்காங்க. நீ வந்து வீட்டுக்குள்ளே விடாத, என்ன ஏதுன்னு கேட்டால் அப்படியே அனுப்பி விடு அப்படின்ற மாதிரி சொல்லிப்போம். இவனுமே வந்து என்ன ஜேகே அப்படின்ற மாதிரி தான் கேட்பான். ஆனால் ஜின்னை தள்ளி விட்டுட்டு ஜங்குக்கு பாட்டுக்கு உள்ளே போய் டே கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிடும். டேக்குனா ஒரு பக்கம் கடுப்பாயிரும். கையை தட்டி விட்டு ஜேகே பலாருன்னு ஒரு அறை. ஜேகேவே இதை எதிர்பார்த்துருக்க மாட்டான். ஸோ பலாருன்னு அரைஞ்சிட்டு என்ன உனக்கு வேணும் என்கிட்ட இருந்து சொல்லு, சொத்து எல்லாமே எடுத்துக்கிட்டேன், என்னையும் இந்த மாதிரி கஷ்டப்படுத்துகிற, இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும், நான் என்ன செத்துறவா பேசாமல் அப்படின்ற மாதிரி நம்ம டே கேட்பான். இது கேட்டோன்னே ஜேகேனால வந்து சத்தியமாக முடியாது, அவனுக்கே ஒரு மாதிரி ஆயிரும் இந்த மாதிரி கேட்க விட்டியும். அதுக்கு ஜங்குக் சொல்லுவான், நீ வந்து கடைசி வரைக்கும் என் கூட மட்டும்தான் இருக்கணும், உன்னை கஷ்டப்படுத்தி அதில் நான் சந்தோஷப்படணும் அப்படின்றப்ப எதுக்காக நீ இதெல்லாம் பண்ணுற, என்னத்துக்காக நீ இதை பண்ணுற, ஃபர்ஸ்ட் அதை சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்போ தான் நம்ம ஜங்குக் சொல்லுவான், சில்லியாக சொல்லுவான், அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஸோ ஜங்குக் சொல்லுவான், அந்த மாதிரி என்னோட எக்ஸ் வந்து ஒன்னால தான் என்னை விட்டு போனான், என்னோடய ஃபர்ஸ்ட் லவ்வே அவள் தான், ஸோ அவள் என்னை விட்டு போனான், அதனால தான் நான் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவானாம். இதை கேட்குற டேக்கு எப்படி இருக்கும், பொங்கி பலாருன்னு இன்னொரு அறையை விட்டு அவன் சொல்லுவான், இங்கே பாரு உன் எக்ஸ் யாருன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். ஏன் தெரியாது, ஜின்னு தானே கிஸ் பண்ணா, அப்போ கூட ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்புறம் என்ன நீ நடிக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிப்போம். அது வந்து ஜின்னுக்கும் அந்த பொண்ணுக்கும் நடந்த பிரச்சனை, அந்த பொண்ணு தான் ஜின்னை ப்ரப்போஸ் பண்ணான் அப்படின்ட்டு இப்போ பேசிகிட்டு இருக்கிறப்பே நம்ம ஜின்னு என்ன பண்ணிடுவான், அந்த பொண்ணு எழுதின லெட்ரு பூரா வச்சுருந்துருப்பான், எப்பயாச்சும் இந்த பிரச்சனை வரும்ன்றக்காண்டியே வச்சுருந்துருப்பான் போல. கொண்டு வந்து ஜேகே மூஞ்சிலே எரிஞ்சிருவான். எரிஞ்சிட்டு பாரு, நீ அந்த பொண்ணை 1 இயராக தானே லவ் பண்ணுற, எப்படி சொல்ல காலேஜ் ஃபஸ்ட் இயரில் தானே லவ் பண்ணுற, ஆனால் அந்த பொண்ணு எனக்கு 12th எனக்கு ப்ரப்போஸில் லெட்டர் அனுப்புனா, அந்த மாதிரி லவ் பண்ணுற மாதிரி லெட்டர் அனுப்புனா அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப ஜேகேக்கு வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. பட் இருந்தாலும் வந்து வெளியே காட்டிக்காமல் என்னதான் இருந்தாலும் அவ ஒன்று என்ன சி உன்னால தான் என்னை விட்டு போனான், ஸோ அதனால் என்னால் நான் இவளை விட முடியாது அப்பப்போ இது என்ன லாஜிக்காக இருக்குது, கொஞ்சம் கூட உனக்கு ஒரு மாதிரி இல்லையா, கூசலையா, போய் உனக்கு வந்து சமாளிக்க தெரியாட்டி சொல்லிடு ஜேகே, தேவையில்லாமல் டேவை நீ கஷ்டப்படுத்தாத, டேவை நான் பார்த்துக்கிருவேன் அப்படின்னு மாதிரி சொல்லிப்ப ஜின்னு ஜேகேக்கு செம்மையாக வெறியாகுது. போய் ஜின்னை போய் அடிச்சிருவான். அடிச்சோன்னே டேக்கு கடுப்பாயிருச்சு. டே பிடிச்சி தள்ளி விட்டுருவான். தள்ளி விட்டுட்டு சின்ன போய் பார்ப்பான். ஜேகேக்கு இன்னும் இன்னும் கடுப்பாகுது. டேவை பிடிச்சி இழுத்துட்டு, இவன் எனக்கும் மட்டும்தான், இது என்னோட ஒய்ஃபு, ஸோ எங்களுக்குள்ளே நடக்கிற பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம், தேவையில்லாமல் நீ வேற வேலை வச்சுக்காத அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னை சொல்லிடுவா. ஜின்னுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாது. ஏன்னா அவனோட ஒய்ஃப் தானே, அதனால் எதுவும் சொல்ல முடியல. அப்படியே நிற்கிறப்ப டேவும் எதுவுமே பேச முடியாமல் தான் நிற்பான். ஏன்னா இந்த மாதிரி சொல்கிறப்போ ஒன்றும் சொல்ல முடியலை டேனாலையும். ஆனாலும் டே வந்து என் கையை விடு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனால் கையை பிடிச்சி தர தரன்னு கார் இழுத்து போட்டு போயிடுவான் ஜேகே. நேராக போய் அவனோட அப்பார்ட்மெண்ட்டில் தான் கார் நிப்பாட்டுறான். டே வெளியே எந்திரிச்சே வரமாட்டான். நீ வெளியே எந்திரிச்சு விளையாடு மட்டும் உன்னை விடுவேனா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிடுவான். ரூமில் போய் இழுத்துட்டு பெட்டில் போட்டுருவான். போட்டுட்டு என்ன உனக்கு ப்ராப்ளம்? ஓ உனக்கு இப்போ அவனோட எக்ஸ் வந்தோடனே உனக்கு அவன் மேலே அந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் வருதா என்ன அப்படின்ற மாதிரி நக்கலாக கேட்பான். டேக் வந்து அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாகுது. ஜேகே விட்டு பலார்னு அரைஞ்சிட்டு, இங்கே பாரு தேவையில்லாமல் பேசாத, நான் அவனை மறந்து எப்போயோ மறந்துட்டேன், நான் உன்னையே தான் லவ் பண்ணுறேன்னு உனக்கே தெரியும், திரும்படிக்க திரும்படிக்க எதுக்கு நீ என்னை அசிங்கப்படுத்துறேன்னே எனக்கு தெரியல அப்படி மாதிரி டே வந்து ரொம்பவே கடுப்பாக பேச ஆரம்பிச்சிருவான். ஜேகேவுக்குமே இதானே வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனோட அந்த டைம் வந்து இன்டிமேட்டாக இருப்பான். இன்டிமேட்டாக இருந்துட்டு சொல்லுவான், நீ எனக்கு மட்டும்தான், நீ என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஸோ இப்போ வந்து டாப்ஸிக்காக தான் அவங்கள போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஜேகேக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டே மேலே லவ் வருது. ஸோ அதை வந்து அவனுக்கு எப்படி காட்டணும்னு தெரியாமல் இந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கான். அது டேவுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. பட் டேக்கு இந்த மாதிரி இருக்கிறது, ஜேகே வந்து இந்த மாதிரி அவங்ககிட்ட லவ்வை வந்து சொல்கிறது வந்து டேக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ இந்த மாதிரி டாப்ஸிக்காக சொல்ல வாட்டியும் டே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜேகே விட்டு விலகுறானே சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறப்ப டேக்கு நம்ம ஜேக்குக்கும் புரியுது, சரி நம்ம கொஞ்சமாச்சும் அவட்ட அன்பை நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவனுமே கொஞ்சம் கொஞ்சமாக அழுது கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சிருவான் நம்ம டேக்கும். ஸோ இவங்களோட லைஃப் வந்து இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் ஆகுது. டே வந்து ஒரு நாள் கன்சீவாக இருக்கான். ஜின்னுமே சரி நம்ம வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நம்ம போகக்கூடாது, இது என்னோட லவ் வந்து முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நம்ம டேவை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவன் அப்ராடு போயிடுவான் ஜின்னு. ஸோ இவங்க இப்போ வந்து நம்ம டேவும் நம்ம ஜேகேவும் தான் இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்ச நாள் கழிச்சும் ரொம்பவே ஒரு ஹாப்பியான கப்புள்ஸாகவே இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா டேக்கு வந்து சின்ன நம்ம ஜேகே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சுருப்பான் குக்கு. இந்த மாதிரி நான் உனக்கு லவ் பண்ணுறேன், இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி மொதல் பண்ண எந்த தப்புமே பண்ண மாட்டேன், நான் உன்னை நல்லா பார்த்துக்கிருவேன், ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாத, நீ இல்லாத என்னால் சத்தியமாக ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, ஏன்னா எனக்கு வந்து நீ எப்போ டிவோர்ஸ் பேப்பர் நீட்டினியோ என்னால் அதை வந்து ஜீர்ணிக்கவே முடியலை, எப்படி சொல்ல, என்னால் வந்து அந்த நிமிஷத்தை வந்து நீ இல்லை அப்படின்ற அதை நினச்சி பார்க்கவே எனக்கு அவ்வளோ பயமாச்சு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு நான் வந்து உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு. டே ஸோ நீ வந்து என்னை விட்டு நீ எப்பயுமே போகக்கூடாது, உன்னை லைஃப் லாங் ஹாப்பியாக பார்த்துக்கிருவேன், அப்படி பார்த்துக்கலாட்டி நீ என்னை பனிஷ் பண்ணலாம், ஸோ நீ என்னை விட்டு போயிடாத டே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுது ரொம்பவே ஒரு மாதிரி பேசிதான் நம்ம டேவை சமாதானப்படுத்தி ஸோ நார்மல் லைஃபுக்குள்ளேயே அவங்க போயிருப்பாங்க. ஸோ டேக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜேகேவோட லவ்வும் புரியுது. டேக்கும் ஜேகேவோட லவ் வந்து அவனுக்கு மட்டும் தானே கிடைக்கணும்னு ஆசைப்பட்டான். ஸோ அதனால் அவனோட லவ்வும் அவனுக்கு கிடைக்கிது. ஸோ ரெண்டு பேருமே ஹாப்பியாக இருக்காங்க. அங்கிட்டு ஜிம்மினும் சுகாவும் அங்கிட்டு ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் ஜின்னு வந்து அப்ராட் போயிருப்பான். ஸோ அங்கே அவனுக்காக ஆரம் தான் வெயிட் பண்ணியிருப்பாப்ல. ஸோ ஆரமாக அங்கேயே லவ் பண்ணியிருப்பான். ஸோ இந்த மாதிரியே எல்லாரோட லைஃப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் ஆகி ரொம்பவே ஹாப்பியான லைஃப்பை தான் லீட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதோடு இந்த எஃப்எஃப் நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பார்ட்டு கொண்டு வரணும், நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணணும் தான் வந்தேன். என்னன்னு தெரில, டக்குன்னு முடிக்கணும்னு தான் தோணுது, அதனால் முடிச்சிட்டேன். ஸோ சாரி கைஸ், அடுத்து வந்து நான் நல்ல கதையோடு வரேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணவும் செய்கிறேன். ஓகேங்களா? எல்லோரும் பார்த்துருங்க, சேஃபாக இருங்க. பாய்.